சமீபத்தில் வெளியான வேட்டையன் படத்தின் முதல் சிங்கிள் லிரிக் வீடியோவான மனசிலாயோ பாடலில் மறைந்த பின்னணி பாடகர் மலேசியா வாசுதேவனின் குரலை ஏஐ தொழில்நுட்பத்தில் கொண்டு வந்துள்ளனர். அனிருத் இசையில் விஷ்ணு எடவன், சூப்பர் சுப்பு ஆகியோர் எழுதியுள்ளனர். அந்த பாடலை தொடர்ந்து படத்தின் இசை வெளியீடு விழா எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. சூர்யா நடிப்பில் வெளியான ஜெய்பீம் படத்தை அடுத்து த.செ.ஞானவேல் இயக்கியிருக்கும் படம் இது. மல்டி ஸ்டார் கூட்டணியில் இப்படம் உருவாகியுள்ளது. ரஜினியுடன் பகத் பாசில், மஞ்சு வாரியர், ராணா, ரித்திகா சிங், துஷாரா, கிஷோர், யோகிபாபு என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கின்றனர். அமிதாப் ஒரு கௌரவ தோற்றத்தில் வருகிறார். படத்தின் திருப்புமுனையான காட்சியில் அவரும் ரஜினியும் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். இதுவரை பல படங்களில் வில்லனாக மிரட்டி வந்த பகத் பாசில் இந்த படத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இம்மாதம் இருபதாம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. ரஜினியை பொறுத்தவரை அவரது படத்தின் இசை வெளியீட்டு விழாக்களில் தவறாமல் பங்கேற்பதுடன், படத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களையும் பாராட்டுவதுடன், முத்தாய்ப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை ரசிகர்களிடம் கொண்டு சேர்த்து வருகிறார். சமீபத்திய ஜெயிலர், லால் சலாம் ஆடியோ ஃபங்க்ஷன்களுக்கு கூட அவர் வந்திருக்கிறார். அப்படி வேட்டையன் விழாவிற்கும் அவர் வருகை தருகிறார். படத்தில் நடிக்கும் அமிதாப், ராணா, பகத் பாசில் என பலருக்கும் விழாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. விழா மேடையில் அனிருத்தின் லைவ் கச்சேரி நடைபெறுகிறது. இதற்கான ஒத்திகை அனிருத் ஸ்டுடியோவில் நடந்து வருகிறது. ஒரு புதிய சினிமா விழா குறித்தும் அறிவிப்பு காத்திருக்கிறது. தவிர ரஜினியின் முந்தைய படங்களை இயக்கிய கார்த்திக் சுப்புராஜ், நெல்சன், கூலி, லோகேஷ் கனகராஜ் என அவர்களுக்கு அழைப்பு விடுக்க உள்ளனர். ஆனாலும் படத்தில் நடித்த ரஜினி உள்பட அத்தனை கலைஞர்களின் பங்கேற்பும் நிச்சயம் இருக்கும் என்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.